அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஸ்ரேலுக்கு ஆதரவாக களமிறங்கிய அமெரிக்கா நடுவானில் ஈரானை திறனடிச்சிருக்காங்க யுஎஸ் விமானப்படை. இது குறித்த பல்வேறு முக்கிய தகவல்கள் தற்போது வெளியாக இருக்குது. இதை பற்றி தான் இன்னைக்கு முழு விளக்கத்தையும் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இஸ்ரேல் மீது ஈரான் கடுமையான ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டு வந்துட்டுருக்காங்க. இந்த ஏவுகணைகளை வழிமறைக்க அமெரிக்கா இஸ்ரேலுக்கு உதவி உள்ளதாக கூறப்படுது. இஸ்ரேல் ஈரான் இடையே பயங்கரமான போர் மூண்டிருக்குங்க. இத்தனை நாள் இரண்டு நாடுகளுக்கு இடையில புகைச்சல் இருந்து வந்த நிலையில தற்போது இஸ்ரேல் மீது ஈரான் ஏவுகணையை தாக்குதலை நடத்தியிருக்காங்க. 200 ஏவுகணைகளை ட்ரோன் உதவியுடன் இஸ்ரேல் மீது ஈரான் ஏவியிருக்காங்க. இதுவரைக்கும் 200க்கும் மேற்பட்ட ஈரானிய ஆளில்லா விமானங்கள் இஸ்ரேலை நோக்கி ஏவப்பட்டிருக்கு. இந்த ஏவுகணைகள் இன்னும் இஸ்ரேலை அடையலை. விரைவில் அவை இஸ்ரேல் மீது சென்று தாக்குதலை ஏற்படுத்தும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. சில ஏவுகணைகள் தற்போதைக்கு இஸ்ரேலின் இராணுவ தளவாடங்களை தாக்கி லேசான சேதங்களை ஏற்படுத்தியுள்ளதாக இஸ்ரேல் கூறியிருக்காங்க. ஆயிரக்கணக்கான ட்ரோன் தாக்குதலை ஈரான் நடத்தியிருக்கு. அவற்றை இடைமறைத்து அழித்து வருகிறோம் அப்படின்னு இஸ்ரேல் இராணுவ தலைமையகம் தகவல் வெளியிட்டிருக்காங்க. இஸ்ரேலின் இராணுவ தளத்தில் சிறிய சேதம் ஏற்பட்டுள்ளதாக இஸ்ரேலுக்கு பெரிய அளவில் சேதம் அப்படின்னு ஈரானும் சொல்லியிருக்காங்க. உண்மையில் சேதம் எவ்வளவு அப்படின்னு தெரியலங்க. அதே மாதிரி இந்த ஏவுகணைகளை வழிமறைக்க அமெரிக்கா இஸ்ரேலுக்கு உதவி உள்ளதாக கூறப்படுது. ஈரான் ராக்கெட் தாக்குதல்களை சமாளிக்க இஸ்ரேல் அயன்டோம் எனப்படக்கூடிய ஏவுகணைகளை இடமறைத்து தாக்கும் ஏவுகணைகளை பயன்படுத்தியும் வராங்களாம். அது மட்டும் இல்லாமல் 10க்கும் மேற்பட்ட இது போன்ற அயன்டோம்களை இஸ்ரேல் காசா அருகிலும் பாலஸ்தீனத்திலையும் வைத்து ஈரான் ஏவும் ராக்கெட்டுகளை எல்லாம் பூமிக்கு வரும் முன்பே வானிலேயே மறைத்து தாக்கி விடுறாங்களாம். கடந்த ஜனவரியில் இந்த பாலஸ்தீனத்தில் இருந்து வந்த சுமார் 2000 ராக்கெட்டுகளை இந்த அயன்டோம் இடைமறித்து தாக்கியிருக்காங்க. இதனால இஸ்ரேல் பக்கம் இதுவரைக்கும் பெரிய அளவில் சேதாரம் ஏற்படலை. இப்போது ஈரான் ஏவுகணைகளை இடைமறித்தது தான் இதுதான் அப்படின்னு கூறப்படுகிறது. அதே போல இஸ்ரேல் மீதான தாக்குதலை அடுத்து தேசிய பாதுகாப்பு குழுவுடன் அமெரிக்க அதிபர் பைடன் ஆலோசனையை மேற்கொண்டிருக்காங்க. மேற்கொண்டு வந்துட்டு இருக்கக்கூடிய இந்த சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா, இஸ்ரேலிய வான்வெளிக்குள்ள நுழைவதற்கு முன்பாக அமெரிக்கா மற்றும் பிரிட்டிஷ் விமானப்படைகள் ஈரான் ஏவுகணைகளை நடு வானில் மறைத்து அழித்ததாக கூறப்படுது. இந்த மோதல் காரணமாக அண்டை நாடுகளான ஜோர்டான், ஈராக், லெபனான் தங்களது வான்பரப்பை மூடியுள்ளதாக தெரிவித்திருக்காங்க.
ஈரானின் தாக்குதலுக்கு ஐநா கண்டனமும் தெரிவித்திருக்கு. மத்திய கிழக்கு நாடுகளிடையே பெரிய அளவில் மோதல் நிகழாமல் தடுக்க இருதரப்பும் தாக்குதலை நிறுத்தவும் கோரிக்கை விடுத்திருக்காங்க. கடந்த ஏப்ரல் 1ஆம் தேதி சிரியாவில் இருக்கக்கூடிய ஈரான் தூதரகத்தில் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியிருக்கு. அங்கே ஈரான் இராணுவ அதிகாரிகளின் கூட்டம் அப்போது நடந்திருக்கு. அதே மாதிரி ஈரானிய இராணுவ தளபதிகள் டமாஸ்கஸில் இருக்கக்கூடிய ஈரானின் தூதரக வளாகத்திற்குள்ள ஒரு உயர்மட்ட கூட்டத்தை கூட்டுவது பாதுகாப்பானது அப்படின்னு நினைத்து அங்க கூட்டத்தை நடத்தி கொண்டிருந்திருக்காங்க. சர்வதேச விதிமுறைகளின்படி தூதரகங்களை தாக்கக்கூடாது. இதனால அங்க ஈரான் இராணுவ அதிகாரிகளின் கூட்டம் நடந்திருக்கு. ஆனா சர்வதேச UN விதிகளை மீறி தூதரக வளாகத்தின் மீது வான்வழி தாக்குதல்ல இஸ்ரேல் ஈடுபட்டிருக்காங்க. இதுல 7 ஈரானிய அதிகாரிகள் கொல்லப்பட்டிருக்காங்க. ஈரானின் உயர்மட்ட இராணுவ அதிகாரிகளின் ஒருவரான பிரிகேடியர் ஜெனரல் முகமது ரிசா ஜகோஹி கொல்லப்பட்டிருக்காரு. இவர் புரட்சிகர காவல்படையின் IRGC என்ற மூத்த தளபதி ஆவார் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த தாக்குதலுக்கு தாகத்தான் தற்போது ஈரான் பதிலடி கொடுத்திருக்காங்களாம். இஸ்ரேல் ஈரானிடையே பயங்கரமான போர் தற்போது முன்னிருக்கு. இத்தனை நாள் இரண்டு நாடுகளுக்கு இடையில புகைச்சல் இருந்து வந்த நிலையில தற்போது இஸ்ரேல் மீது ஈரான் ஏவுகணையை தாக்கியிருக்காங்க அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இஸ்ரேலை தாக்குவதற்கு ஈரான் தயாராக இருப்பதாக அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் எச்சரிக்கையும் விடுத்திருக்காரு. கடந்த சில ஆண்டுகளாக உலக நாடுகள் மத்தியில போர் பதற்றம் நீடித்து வந்துட்டு இருக்கு. அந்த வகையில கடந்த ஓராண்டுக்கு மேலாக ரஷ்யா உக்ரைன் இடையே போர் நடைபெற்று வருது. அதே போன்று இஸ்ரேல் ஹமாஸ் படையினர் இடையே சமீப காலமாக தாக்குதல் சம்பவம் நடந்து வருது. இதுல இஸ்ரேல் அண்டை நாடான ஈரான் தலையீடும் அவ்வப்போது காணப்படுது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த பதற்றமான சூழல்ல கடந்த வாரம் சிரியாவில் இருக்கக்கூடிய ஈரானின் தூதரகம் மீது இஸ்ரேல் படைகள் தாக்குதல் நடத்தியிருக்கு. இந்த தாக்குதல்ல 3 அதிகாரிகள் உயிரிழந்ததாகவும் தகவல்கள் வெளிவந்திருக்கு. இதற்கு பதிலடி கொடுக்கக்கூடிய விதமாக இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்த ஈரான் திட்டமிட்டு வருவதாகவும் அதற்கு கெடு வைத்திருப்பதாகவும் கூறப்பட்டது. இந்த நிலையில இஸ்ரேலை தாக்குவதற்கு ஈரான் தயாராக இருக்கிறதா அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் எச்சரிக்கையும் விடுத்திருக்காராம். அது மட்டும் கிடையாது, வெள்ளை மாளிகையில செய்தியாளர் சந்திப்பில் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, இஸ்ரேலை தாக்க ஈரான் தயாராக இருக்காங்க. தொலைதூரம் சென்று தாக்கும் ஏவுகணைகள் ட்ரோன்களுடன் இஸ்ரேலை தாக்குவதற்கு ஈரான் படை தயாராக இருக்கு. இஸ்ரேலில் இருக்கக்கூடிய இராணுவ நிலைகளை குறிவைத்து தாக்க திட்டமிட்டு இருக்கிறதாகவும் இருந்தாலும் இது உறுதியான தகவல் இல்லை அப்படிங்கிறது போன்றும் பைடன் தெரிவித்திருக்காரு. அதே சமயம் இஸ்ரேலை தாக்க வேண்டாம் அப்படின்னு ஈரானுக்கு அமெரிக்கா எச்சரிக்கையும் விடுத்திருக்காங்க. இஸ்ரேலை பாதுகாப்பதற்கான தேவையான உதவிகளை அமெரிக்கா வழங்கும் அப்படின்னும் இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் நடத்தினாலும் அவர்கள் வெற்றி பெற முடியாது அப்படின்னும் சொல்லப்படுது.
அது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் இருந்து சுமார் 5000 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய ஈரான் மற்றும் அதன் அண்டை பகுதியில் இருக்கக்கூடிய இஸ்ரேலும் தற்போது நீயா நானா அப்படின்னு ஏவுகணை தாக்குதல் உள்ளிட்ட பல வழிகளில் மோதி வந்துட்டு இருக்காங்க. இந்த மோதல் முழுநேர போராக வெடித்தா எங்கோ நடக்கக்கூடிய போரால நமக்கு என்ன அப்படின்னு நாம சும்மா இருக்க முடியாது. ஏன்னா இந்த போரால நாம் அனைவரும் பாதிக்கப்படுவோம். அப்படி என்ன பாதிப்பு நமக்கு வரும் அப்படிங்கிறத இப்போ நாம பார்க்கலாம். தங்கத்தின் விலை ஏற்கனவே கிடுகிடுவென சத்தம் இல்லாம 2 தினங்களுக்கு ஒரு முறை புதிய உச்சத்தை தொட்டுக்கொண்டே போகுது. இந்த நிலையில தற்போது ஏற்பட்டிருக்கக்கூடிய போர் சூழல் தங்கத்தின் விலை எட்ட முடியாத அளவுக்கு கொண்டு செல்வது உறுதி. ஏன்னா நிலையற்ற சூழல் சர்வதேச அளவில் ஏற்பட்டிருக்கிறதுனால பல்வேறு நாடுகளும் செல்வமிகு முதலீட்டாளர்களும் தங்கத்தின் மீது தங்களது முதலீடுகளை குவிப்பாங்க. சீனா உள்ளிட்ட பல்வேறு நாடுகள் தங்களது மத்திய வங்கிகளில் தங்க கட்டிகளை வாங்கி குவித்து விடுவாங்க. இதனால உற்பத்தியை விட தேவை அதிகமாகிடும். இதன் எதிரொலி தங்கத்தின் விலையை நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு கொண்டு செல்ல வாய்ப்பிருக்கு. ஒரு சவரன் தங்கத்தின் நிலை இன்றைய நிலையில 54,840 ரூபாய். தற்போதைய போர் சூழலால இந்த விலையானது, அதாவது ஒரு சவரன் தங்கத்தின் விலை விரைவில் 60,000 தாண்டும் அப்படின்னா மிகையல்ல. ஆனா நீங்க ஆபரணமாக கடையில வாங்கும்போது ஒரு சவரன் தங்கத்தின் விலையானது செய்கூலி, சேதாரம், GST உள்ளிட்ட பல்வேறு வரிகளையும் 68,000 வரை செலுத்தக்கூடும் அப்படிங்கிறதும் நிதர்சனமான உண்மை. அதே போல மத்திய கிழக்கு பகுதியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த போர் சூழலால அடுத்து நேரடியாக பெரும் தாக்கத்தை சந்திக்க போவது பெட்ரோல் டீசல் விலைதான். எண்ணெய் கிணறுகள் மீது கூட தாக்குதல் நடைபெற வாய்ப்பு இருக்கும். இந்த சூழல்ல நிச்சயமாக வளைகுடா பகுதியில் எண்ணெய் உற்பத்தி குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதனால தேவைக்கு ஏற்ற எண்ணெய் உற்பத்தி இல்லாததால குரூட் ஆயில் எனும் கச்சா எண்ணெய் விலை கிடுகிடுவென உயரக்கூடும். இதன் எதிரொலி பெட்ரோல், டீசல் மற்றும் அதன் மற்ற பொருட்கள் மீது பிரதிபலிக்கும். இதனால பெட்ரோல் டீசல் விலை 5 ரூபாயில இருந்து 10 ரூபாய் வரையில் விரைவில் உயரக்கூடும் அப்படின்னு சந்தை நோக்கரகர்கள் எதிர்பார்க்கறாங்க. ஆனா இந்தியாவில் தேர்தல் களம் அப்படிங்கிறதுனால இந்த விலை உயர்வு உடனடியாக இருக்குமா என்பதை ஆட்சியாளர்கள் தான் தீர்மானிக்க முடியும் அப்படிங்கிறதுனால நாமளும் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இஸ்ரேல் ஈரான் போர் சூழலின் எதிரொலியால் சர்வதேச பொருளாதாரத்தில் நிலையற்ற தன்மை ஏற்படுவது நிச்சயம். இதனால உலகளவில் பல்வேறு பங்குச்சந்தைகளில் முதலீடு செய்து வந்தோர் தற்போது பங்குகள் மீது முதலீடு செய்யறதுல தயக்கம் காட்டுவதற்கு வாய்ப்பு அதிகம். அதற்கு பதிலாக குறைந்த லாபம் அப்படின்னாலும் கூட பாதுகாப்பான முதலீடு அப்படிங்கிறதுனால தங்கத்தின் மீது முதலீடுகளை அதிகம் செய்வதற்கு வாய்ப்பும் இருக்கு. இதனால பங்கு சந்தை வணிகம் நேரடியாக பாதிப்படையும். பங்குகளின் விலை குறைவதற்கு வாய்ப்பும் இருக்கு. இந்த பாதிப்புகளை வரும் திங்கட்கிழமை முதலே நேரடியாக நாம காண முடியும். இதன் எதிரொலி இந்திய பங்கு சந்தைகளில் சென்செக்ஸ் எனும் மும்பை பங்கு சந்தையிலையும் நிப்டி அப்படிங்கிற தேசிய பங்கு சந்தையிலையும் பிரதிபலிப்பது நிச்சயம். அதனால பங்கு சந்தை வணிகத்தில் இருப்போர் கூடுதல் கவனத்துடன் பங்குகளை கையாள்வது முக்கியம் அப்படிங்கிறதே பங்கு வணிக நிபுணர்களின் கருத்தாகவும் இருக்கு. அதே மாதிரி போர் சூழல் உள்ளிட்ட பல்வேறு காரணிகளால் அமெரிக்க டாலரின் மதிப்பு வீழ்ச்சி அடைந்ததால் அதன் மதிப்பு பல்வேறு நாடுகளில் கடுமையாக எதிரொலிக்கும். ஏன்னா சர்வதேச வணிகம் அப்படிங்கிறது பெரும்பாலான நாடுகளில் அமெரிக்க டாலர்களில் தான் நடைபெறுது. இதனால் இறக்குமதி செய்வோருக்கு பலன் கிடைக்கும். ஆனால் ஏற்றுமதி செய்வோருக்கு பெரும் இழப்பு ஏற்படும். குறிப்பாக இந்தியா போன்ற நாடுகள் பெரும்பாலான நாடுகளுக்கு அமெரிக்க டாலர் மதிப்பில் தான் ஏற்றுமதி வர்க்கத்தை செய்து வராங்க. தற்போது டாலரின் மதிப்பு வீழ்ச்சியடைந்தால் லாபத்தில் பெரும் இழப்பு ஏற்படுவது நிச்சயம். குறிப்பாக தமிழகத்தில் திருப்பூர் போன்ற பகுதிகளில் ஏற்றுமதி வணிகம் பெரும் பாதிப்பை சந்திக்க வாய்ப்பு இருக்கு. இறக்குமதி செய்வோருக்கு லாபம் என்றாலும் பெரும் லாபத்தை தந்து ஏற்றுமதி வணிகம் பாதிக்கப்படுவது அப்படிங்கிறது நாட்டின் பொருளாதார வளர்ச்சி முதலாளிகள் மட்டும் கிடையாது, தொழிலாளர்கள் வரை பாதிப்பை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற பாதிப்புகள் இதன் தொடர் தாக்கம் சங்கிலி தொடர் போல் நீண்டு கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது நிச்சயம். அதனால் உடனடியாக இந்த சண்டை பெரும் போராக மாறாமல் முடிய வேண்டும் அப்படிங்கிறதே அனைவரின் விருப்பம் மட்டும் இல்லாமல் அனைவருக்கும் நல்லது.